ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
பட்டுப்படாத மதனாலும் பட்டுப்படாத மதனாலும் பக்கத்து மாதர் வசையாலும் பக்கத்து மாதர் வசையாலும் சுட்டு சுடாத நிலவாலும் சுட்டு சுடாத நிலவாலும் துக்கத்தில் ஆழ்வது இயல்போதா துக்கத்தில் ஆழ்வது இயல்போதா தட்டுப்படாத இரல் வீரா தட்டுப்படாத திரள் வீரா தர்க்கித்த சூரர் குலகாலா தர்க்கித்த சூர குலகாலா மட்டுப்படாத மயிலோனே மட்டுப்படாத மயிலோனே மட்டுப்படாத மயிலோனே மட்டுப்படாத மயிலோனே மற்றொப்பிலாத பெருமாளே மற்றொப்பிலாத பெருமாளே சுட்டு சுடாத நிலவாலும் துக்கத்தில் ஆழ்வது இயல்போதான் மற்றொப்பிலாத பெருமாளே. ஆ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடலின் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று. பட்டுப்படாத மதனாலும் பொது திருப்புகழ். பட்டுப்படாத மதனாலும் என்னை தனது மலர்பானங்களால் பட்டுப்படாத தாக்கியும் தாக்காதது போல உருவிலியாய் நிற்கும் மன்மதனாலும், பக்கத்து மாதர் வசையாலும் அண்டை அயலிலுள்ள மாதர்களின் வசைப்பேச்சாலும் பழிப்புரைகளாலும், சுட்டுச் சுடாத நிலவாலும் தனது கிரணங்களால் உண்மையாகவே எரித்தும் எரிக்காதது போல விளங்குகின்ற நிலவாலும் துக்கத்தில் ஆழ்வது இயல்போதான். நான் துன்பத்திலே மூழ்கி தவித்தல் தகுதியோதான். தட்டுப்படாத திரள் வீரா, தட்டுப்படாத தடைபடாத குறைவுபடாத பராக்கிரமம் கொண்ட வீரனே, தர்க்கித்த சூரர் குல காலா, தர்க்கம் செய்து வாதித்து வந்த அசுர சூரர்களின் குலத்துக்கு யமனாக அமைந்தவனே, வாதித்த அமண வீரர்களின் குலகாலனே என்றும் கூறலாம். மட்டுப்படாத மயிலோனே, அளவு கடந்த திரள் தாழ்வுபடாத மயில் வாகனனே, மற்ற ஒப்பில்லாத பெருமாளே, வேறு இணையே இல்லாத பெருமாளே, துக்கத்தில் ஆழ்வது இயல்போதான்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.